நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று TINOSPORA CARDIPOLIA சீந்தில் கொடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீந்தில் கொடி, சீந்திலோட இலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இருதய வடிவில் இருக்கும் இந்த இலைகள், இதோட தண்டுகள் பார்க்குறீங்க. இது கொடியாக படர்ந்து மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் காணப்படும். பச்சை நிற தண்டுகளை கொண்டது இது. இது தண்டு முற்றுனதும் இந்த தண்டுகளை சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி அதை காய வச்சு அதை மருத்துவத்துக்காண்டி உபயோகப்படுத்தலாம். சிறு இந்த சீந்தில் தண்டுலேருந்து எடுக்கக்கூடிய உப்பும் மருந்தாகும். அதே மாதிரி இதோட இலை, தண்டு அனைத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமானது. மழை காலங்களில் அதிக அளவில் ரோட்டு ஓரங்களில் நீங்கள் இந்த சீந்தில் கொடியை பார்க்கலாம். வேலி ஓரங்கள்லேயும் போஸ்ட் மரங்கள்லேயும் இதை அதிக அளவில் மேலே ஏறி கிடக்கும். TINOSPORA கார்டியோஃபோலியான்னு சொல்லக்கூடிய இந்த சீந்தில் கொடியோட வடமொழி பேர் ஹிலோயின்னு சொல்லி சொல்லுவாங்க. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீந்தில் கொடியோட தண்டுகள் பகுதி, தண்டு பகுதி பார்க்குறீங்க. இதோட நல்லா அது முற்றும். அப்படி முற்றிய சீந்தில் தண்டுகளை எடுத்து சிறு சிறு துண்டுகளாக எடுத்து கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட நீர் சேர்த்து சிறிது கால் கரண்டி சீரகம், ஒரு கால் கரண்டி மிளகு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதோட தேன் சேர்த்து குடிச்சிட்டு வரனால உள் உறுப்புகளை எல்லாத்தையும் இது பலப்படுத்தக்கூடியது. முறை வைத்து வரக்கூடிய காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. உடலுக்கு பலம் தரக்கூடியது. இது வந்து ஒரு உடல் தேற்றின்னு சொல்லலாம், இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது. கொரோனா காலகட்டத்தில் அதிக அளவில் இந்த சீந்தில் கொடியோட தீநீர் அதிக அளவில் மக்கள் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த சீந்தில் தீநீர் மலட்டுத்தன்மையை இது போக்கக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற தொந்தரவுகளை இது சரி செய்யக்கூடியது. வயிற்று தொந்தரவுகளை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஊற வைத்த வெந்தயம் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிட்டு சிறிதளவு கருவேப்பிள்ளை, அதோட சீந்தில் சர்க்கரைன்னு சொல்லுவாங்க அல்லது சீந்தில் உப்புன்னு சொல்லுவாங்க, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது ஒரு ரெண்டு கிராம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு டையூரிக்குன்னு சொல்லுவாங்க. யூரின் நல்லா வெளியேறும், மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது, ஈரலுக்கு இது பலம் தரக்கூடியது.
ஆயுளை கூட்டக்கூடியது. இது வந்து ஒரு கல்ப மருந்துகளில் ஒன்றுன்னு சொல்லலாம். நண்பர்களே, இந்த சீந்திலோட முற்றிய தண்டுகள் கிடைக்காட்டினாலும், இதோட பொடிகள் கிடைக்காட்டினாலும் இதோட இலைகளை உபயோகப்படுத்தலாம். அதோட சே சமமான மருத்துவ குணங்களை கொண்டது. ஒரு வேளைக்கு ஐந்துலேருந்து பத்து இலைகளை உபயோகப்படுத்தலாம். நண்பர்களே, ஒரு அரைக்கரண்டி சீந்தில் கொடியோட சூரணம் சேர்த்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி அஸ்வகந்தா அமுக்ரா சூரணத்தை ஒரு அரைக்கரண்டி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால சர்க்கரை நோயினால் ஏற்படுற நரம்பு முடிச்சுகளில் ஏற்படுற தொந்தரவுகளை இது சரி செய்யக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது. கை காலில் ஏற்படுற அரிச்சல் நமைச்சலை இது சரி செய்யக்கூடியது. உடலுக்கு இது குளிர்ச்சியை தரக்கக்கூடிய தரக்கூடியது. ஆண் பெண் இருபாலருக்கும் காமத்தை பெருக்கக்கூடியது. நண்பர்களே, முற்றிய சீந்தில் கொடியோட சூரணம் ஒரு அரைக்கரண்டியை வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி பால் சேர்த்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சர்க்கரை நோயை இது குறைக்கக்கூடியது. சர்க்கரை நோயினால் ஏற்படுற சோர்வை இது போக்கக்கூடியது. சிறுநீர் எரிச்சலோடு போகிறத இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை போக்கக்கூடியது, தொற்றை போக்கக்கூடியது. நண்பர்களே, பருவ மாற்றத்தினால் ஏற்படுற சளி, இருமல், காய்ச்சல் அப்படிப்பட்ட நோய்கள் சரியாகிறதுக்கு ஒரு ஐந்து சீந்தில் இலைகள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா சிறிது தண்டு தண்டு கிடைத்தால் தண்டு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு ஆடாத்தோட இலை ஒரு இலை, ஒரு வெற்றிலை, ஒரு இரண்டு கற்பூரவள்ளி இலை, இதனோடு சிறிது நீரிட்டு சிறிது சுக்குப்பொடி, சிறிது அதிமதுரப்பொடி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடித்து வருவதால் சளி, இருமல், காய்ச்சல், தொண்டைக்கட்டு, தொண்டை வலி அனைத்தையும் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, சீந்தில் இலைகளை விளக்கெண்ணெயிட்டு வதக்கி வலி, வீக்கம், மூட்டு வலி உள்ள இடங்களில் வைத்து கட்டுவதால் வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, சீந்திலோட இலைகள் தண்டுகள் இரண்டையும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை இடித்து போட்டு அதோட ஒரு கால் கரண்டி சுக்கு, ஒரு கால் கரண்டி திப்பிலி போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால காலை மாலைன்னு குடிக்கிறனால காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. உடல் வலி, உடல் சோர்வை இது சரி செய்யக்கூடியது. சளி, இருமலை இது சரி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லலாம்.
நண்பர்களே, சீந்தில் கொடியோட சூரணம், அதோட வெப்பாலை, இதுக்கு பற்றி ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வெப்பாலையை பற்றி, அந்த வெப்பாலை சூரணம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட சந்தனம் சிறிதளவு சேர்த்துக்கிட்டு, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கோரைக்கிழங்கு பற்றி போட்டிருக்கோம். கோரைக்கிழங்கு, சுக்கு, அதோட கொஞ்சம் வேப்பிள்ளை, இது அனைத்தையும் சேர்த்துக்கிட்டு சீந்தில் கொடி, வெப்பாலை, சந்தனம், கோரைக்கிழங்கு, சுக்கு, வேப்பிலை இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பத்து கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால ஒற்றை தலைவலி இது சரி செய்யக்கூடியது. உடலுக்கு இது குளிர்ச்சியை தரக்கூடியது. தலை சுற்றலை இது சரி செய்யக்கூடியது. உடல் சோர்வையும் மன உளைச்சலையும் இது சரி செய்யக்கூடியது. உடல் சூட்டினால் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை சரிப்பட சரி செய்யக்கூடியது. மலம் கழிப்பதில் ஏற்படும் சிரமத்தை இது சரி செய்யக்கூடியது. சீந்திலோட கொடிகள், முற்றிய கொடிகள் கிடைத்தால் முற்றிய கொடிகள் எடுத்துக்கலாம். இல்லாட்டினா அது இலை தண்டுகள் எடுத்துக்கிட்டு அதோட நெல்லி வற்றல் நெல்லி வற்றல் சிறிது எடுத்துக்கிட்டு, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சதாவரின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கை பற்றி பார்த்துருக்கோம். இந்த மூன்றையும் எடுத்துக்கிட்டு சீந்தில் கொடி, நெல்லிக்காய், தண்ணீர் விட்டான் கிழங்கு, இது மூன்றையும் சம அளவு எடுத்து ஒரு பத்து கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால உடலில் மூட்டுக்களில் தேங்கியுள்ள யூரிக் ஆசிட்டை இதை வெளியேற்றக்கூடியது. கவுட்டுன்னு சொல்லக்கூடிய முடக்குவாதத்தை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற அதிக இரத்தப்போக்கை இது குறைப்ப குறைக்கக்கூடியது. கருப்பையில் ஏற்படும் குறைகளை இது நீக்கக்கூடியது. சிறுநீர் தொற்றை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு கருப்பையில் யூட்ரஸில் ஏற்படுற கருப்பை வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. கருப்பையில் ஏற்படுற இரத்தக்கட்டுகளை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு இந்த கஷாயம் பருகி வருவதால் இனப்பெருக்கத்தில் அதிக முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கண்டங்கத்திரிக்காயை பற்றி பார்த்துருக்கோம். அந்த கண்டங்கத்திரிக்காயோட இலை சூரணத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட சுக்கு, சீந்தில் கொடி, திப்பிலி இது நாளையும் சம அளவு எடுத்துக்கிட்டு ஒரு பத்து கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு சீந்தில் கொடி, சுக்கு, கண்டங்கத்திரி, திப்பிலி நாளையும் சம அளவு எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிக்கிட்டு வரனால ஒவ்வாமை, எந்த ஒரு அலர்ஜியும் இது சரி செய்யக்கூடியது.
நிறைய பேருக்கு டஸ்ட் அலர்ஜி வரும். அதனால் அவங்களுக்கு அதிக தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும், இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆஸ்துமா நோயாளிகளுக்கு மூச்சு விடுறதுல ஏற்படுற சிரமங்களை இது சரி செய்யக்கூடியது. ரெஸ்பிரேட்டரி ட்ராக்கில் ஏற்படுற இன்ஃபெக்ஷனை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நாட்டு மருந்து கடைகளில் மாவிலங்கம் பட்டைன்னு சொல்லி கிடைக்கும். அந்த மாவிலங்கம் பட்டை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட சீந்தில் கொடி, சுக்கு இது மூணையும் சம அளவு எடுத்துக்கிட்டு ஒரு பத்து கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வர்றதுனால கடுமையான மூட்டு வலி இது சரி செய்யக்கூடியது, உடல் வலியை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, தோல் நோய்களான உடல் அரிப்பு, நிறைய பேருக்கு கடுமையான உடல் அரிப்பு ஏற்படும், நீர் கசிகிற மாதிரி உடல் அரிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஒற்றை தலைவலி சரியாகாது. அப்படிப்பட்டவங்க சரக்கொன்றையோட மரத்தை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். சரக்கொன்றையோட மரப்பட்டை அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட சீந்தில் கொடி, கொஞ்சம் மஞ்சள் தூள், வேப்ப இலை, இதுக்கு முன்னாடி கோரைக்கிழங்கு பற்றி பார்த்துருக்கோம். கோரைக்கிழங்கு, கடுக்காய் பொடி, நெல்லிக்காய், ஆடாத்தோடையோட இலை, சீந்தில், மஞ்சள் தூள், கொன்றை மரையோட பட்டை, வேப்பிலை, கோரைக்கிழங்கு, கடுக்காய், நெல்லிக்காய், ஆடாத்தோடை இதை அனைத்தையும் சேர்த்துக்கிட்டு ஒரு பத்து கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால கடுமையான உடல் அரிப்பை இது சரி செய்யக்கூடியது. ஒற்றை தலைவலிக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். பித்தத்தினால் ஏற்படுற தலை சுற்று மயக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நிறைய பேருக்கு உடல் வலி அதிகமாக இருக்கும். கடுமையான வேலை செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் உடல் வலி அதிகமாக இருக்கும். சாதாரணமாகவே நிறைய பேருக்கு உடல் வலி அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சீந்தில் கொடியை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட தண்ணீர் விட்டான் கிழங்கு, சதாவரி பற்றி இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். அந்த சதாவரி கிழங்கு, கொஞ்சம் சுக்கு, ஆமணக்கோட துளிர் இலைகள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இதை நாளையும் சம அளவு எடுத்து ஒரு பத்து கிராம் வரைக்கும் எடுத்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால உடல் வலியை இது சரி செய்யக்கூடியது. சத த தசை வலியை இது சரி செய்யக்கூடியது. மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது. மார்பு வலியை இது சரி செய்யக்கூடியது.
கை கால் பொருத்துகளில் ஏற்படுற வலிகளையும் நரம்பு வலிகளையும் சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, அதிக அளவில் நிறைய பேருக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, முதுகுத்தண்டு வலி, பொருத்துகளில் ஏற்படுற அனைத்து வலிகளையும் சரி செய்கிறதுக்கு சீந்தில் கொடியோட சூரணம் ஒரு அரை கரண்டி வரைக்கும் சூரணம் எடுத்துக்கோங்க. இது பச்சையாக கிடச்சிச்சின்னா அதோட இலை தண்டுகளை எடுத்து லேசாக தட்டி போட்டு அதோட கொஞ்சம் சித்தரத்தை பொடி, ஒரு கால் கரண்டி சித்தரத்தை பொடி, ஒரு கால் கரண்டி சுக்கு பொடி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால மூட்டுகளில் ஏற்படுற வலியை இது சரி செய்யக்கூடியது. கழுத்து வலி, இடுப்பு வலி, அது மட்டும் இல்லாமல் முதுகுத்தண்டுகளில் ஏற்படுற வலிகளை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, பருவநிலை மாற்றங்களில் மழை காலங்களில் அதிக அளவில் காய்ச்சல், அனைத்து விதமான காய்ச்சல்களும் நிறைய காய்ச்சல் இருக்கும். வைரல் வைரஸ் காய்ச்சல், குளிர் காய்ச்சல், டைஃபாய்டு, டெங்கு, ஸ்வைன் ஃப்ளூ அப்படிப்பட்ட காய்ச்சல்கள் வர்றப்ப நிலவேம்போட சூரணம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த நிலவேம்போட சூரணம் எடுத்துக்கிட்டு அதோட சீந்தில் கொடியோட சூரணம், கொஞ்சம் சுக்கு பொடி, திப்பிலி பொடி, இது நாளையும் சம அளவு எடுத்து நிலவேம்பு சூரணம், சுக்கு, சீந்தில் கொடி சூரணம், திப்பிலி, இது நாளையும் சம அளவு எடுத்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலையிலும் குடிச்சிட்டு வரனால அனைத்து காய்ச்சல்களையும் இது குணப்படுத்தக்கூடியது. வயிற்றில் உள்ள கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. ஈரல் பாதிப்பு வராமல் இது தடுக்கக்கூடியது. டஸ்ட் தூசிகளால் ஏற்படுற அலர்ஜிகள் அனைத்தையும் இது போக்கக்கூடியது. நண்பர்களே, சீந்தில் கொடி, சீந்தில் கொடியோட சூரணம் அல்லது சீந்தில் கொடி இலைகள் அதை இரண்டையும் சேர்த்துக்கிட்டு அதோட அதிமதுர பொடி, சோம்பு, கொத்தமல்லியோட விதைகள், மல்லி விதைகள், இது நாளையும் சேர்த்து சம அளவு எடுத்துக்கிட்டு சீந்தில் கொடி, அதிமதுர பொடி, சோம்பு, மல்லி விதை இது நாளையும் அரைத்து சம அளவு அரைத்து எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால உடல் எடையை குறைப்பதற்கு இது ஒரு நல்ல கஷாயமாகும். தொடர்ந்து இதை குடிச்சிட்டு வரனால உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது. செரிமான சீர்கேட்டை இது சரி செய்யக்கூடியது. டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் தடுக்கக்கூடியது. மலச்சிக்கலை இது சரி செய்யக்கூடியது. உடலில் உள்ள கழிவுகளை எல்லாத்தையும் வெளியேற்றக்கூடியது. இதன் மூலம் உடல் எடை வெகுவாக குறையும்.
நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பவளமல்லியோட இலைகளை பற்றி பார்த்துருக்கோம். அந்த பவளமல்லியோட இலைகள் ஒரு ஐந்து இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட சீந்தில் இலைகள் ஒரு ஐந்து இலைகளை எடுத்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வர்றனால பருவ மாற்றத்தினால் ஏற்படுற காய்ச்சல்களை இது சரி செய்யக்கூடியது. உடலில் இரத்த வண்ண வட்ட அணுக்களோட எண்ணிக்கையை இது கூட்டக்கூடியது, பிளேட்லெட்ஸ் கவுண்ட் இது கூட்டக்கூடியது, உடல் சோர்வை போக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. சீந்தில் தீநீர் ஹெச்ஐவி நோய்களோட தாக்கத்தை குறைக்கக்கூடியது.